வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் Tamilnadu டில் திமுக கூட்டணியை வீழ்த்த பாஜக தீவிரமாக களப்பணியாற்றி வருகிறது. அதிமுகவுடன் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கவே பாஜக அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது. தொகுதி பங்கீடு பிரச்னை வராமல் பார்த்துக் கொள்ளும் பணியை பாஜகவே கையாண்டு வருகிறது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 20 தொகுதிகளிலும் எஞ்சிய 20 தொகுதிகளில் பாமக, பாஜக போன்ற கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டன. 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் அதே தொகுதி பங்கீடு முறையை செயல்படுத்த பாஜக வியூகம் அமைத்து வருகிறது. அதிமுக 20 இடங்களில் போட்டியிடும் என்றும் எஞ்சிய 20 இடங்களை பாஜக அதன் கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்துக் கொடுக்கும் என்றும் பேசப்படுகிறது. Tamilnadu டை பொறுத்தவரை பாஜக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை என்றாலும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளில் சரிபாதி அதிமுகவுக்கும் மற்றொரு பாதி பாஜகவுக்கும் பிரித்துக் கொள்ளும் வகையில் உடன்பாடு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகளை இணைத்துக் கொள்ள பாஜக வியூகம் அமைத்துள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் உள்ள 20 தொகுதிகளில் பாஜக அணி போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக அணியில் பாமக, AMMK, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், ஏ.சி. சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, தமிழர் தேசம் கட்சி உள்ளிட்டவைகளுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் AMMK பொதுச் செயலாளர் TTV Dinakaran வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என்று பேசப்படுகிறது. அவர் தஞ்சாவூர் அல்லது sivagangai தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாகவும், குறிப்பாக sivagangai தொகுதியில் அவர் களமிறங்குவார் என்று AMMK வட்டாரம் தெரிவிக்கிறது. தஞ்சை மக்களவை தொகுதியில் திமுகவின் எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் தொடர் வெற்றி நாயகனாக வாகை சூடி வருவதால் தஞ்சையை விட sivagangai தொகுதி டிடிவி தினகரனுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று AMMK ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த தொகுதியில் பாஜக போட்டியிடும். வழக்கம் போல் எச். ராஜா தான் இங்கு போட்டியிடுவார் என்ற பேச்சுக்கு அண்மையில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் காரைக்குடியின் தாமரை நாயகனாக திகழும் எச். ராஜா தேர்தல் அரசியலில் இருந்து விலகுவதாகவும் இனிவரும் தேர்தல்களில் போட்டியிட மாட்டேன் என்றும் அறிவித்துவிட்டார். அவரது அறிவிப்புக்கு பின்னணியில் அந்த தொகுதியில் டிடிவி தினகரனை களத்தில் இறக்கவே பாஜக வியூகம் அமைத்துள்ளது என்பது புரிய வருகிறது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் AMMK வேட்பாளர் இந்த தொகுதியில் சுமார் 1,22,000 வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்தார். அமமுகவுக்கு இங்கு தனி செல்வாக்கு இருப்பதற்கு thevar சமூக வாக்கு வங்கியும் முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது.
இது பற்றி இனி விரிவாக காண்போம். sivagangai மாவட்டத்தின் காரைக்குடி, திருப்பத்தூர், sivagangai, மானாமதுரை ஆகிய 4 தொகுதிகளுடன் புதுக்கோட்டை மாவட்டத்தின் திருமயம், ஆலங்குடி தொகுதிகள் என மொத்தம் 6 சட்டசபை தொகுதிகளை கொண்டது sivagangai நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் நீண்ட காலம் வென்ற கட்சி என்றால் அது காங்கிரஸ் மட்டுமே. அதேபோல் நீண்ட காலம் எம்பியாக சுமார் 7 முறை எம்பியாக இருந்தவர் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் மட்டுமே. அதிமுக, திமுக என மாறி மாறி கூட்டணியில் இந்த தொகுதியை காங்கிரஸ் தொடர்ந்து தக்க வைத்து வந்துள்ளது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் பாஜக வேட்பாளரான எச். ராஜாவை விட 3,32,244 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். AMMK வேட்பாளர் பாண்டி 1,22,000 வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றார். இந்த வாக்குகளை கணக்கிடும் போது அடுத்த தேர்தலில் பாஜக AMMK chemistry work out ஆகும் என்றே AMMK ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். அமமுகவின் முக்கிய வாக்கு வங்கியான thevar சமூகத்தின் வாக்கு சதவீதம் மட்டுமின்றி மற்ற சமூகங்களின் வாக்கு வங்கி பற்றி அங்குள்ள மக்கள் உத்தேசமாக தெரிவித்த விவரங்களை காண்போம். sivagangai எம்பி தொகுதிக்குட்பட்ட திருப்பத்தூர் சட்டசபை தொகுதியில் தேவரின வாக்குகள் சுமார் 80,000 இருப்பதாகவும், யாதவர் சமூக வாக்குகள் சுமார் 75,000 இருப்பதாகவும், mutharaiyar சமூக வாக்குகள் சுமார் 52,000 இருப்பதாகவும், பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த devendrakulavelalar மற்றும் பறையர் சமூக வாக்குகள் சுமார் 43,500 இருப்பதாகவும், வெள்ளாளர் சமூக வாக்குகள் சுமார் 17,400 இருப்பதாகவும், முஸ்லிம் வாக்குகள் சுமார் 16,000 இருப்பதாகவும், கிறிஸ்தவர்கள் சுமார் 5,000 இருப்பதாகவும், நகரத்தார், நாடார், விஸ்வகர்மா உள்ளிட்ட சமூக வாக்குகள் சுமார் 25,000 இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதேபோல் காரைக்குடி சட்டசபை தொகுதியில் thevar சமூக வாக்குகள் சுமார் 75,000 இருப்பதாகவும், devendrakulavelalar, பறையர் சமூக வாக்குகள் சுமார் 50,000 இருப்பதாகவும், mutharaiyar சமூக வாக்குகள் சுமார் 38,000 இருப்பதாகவும், வல்லம்பர் சமூக வாக்குகள் சுமார் 31,500 இருப்பதாகவும், கிறிஸ்தவ உடையார் சமூக வாக்குகள் சுமார் 28,000 இருப்பதாகவும், யாதவர் சமூக வாக்குகள் சுமார் 25,000 இருப்பதாகவும், முஸ்லிம் சமூக வாக்குகள் சுமார் 20,000 இருப்பதாகவும், நகரத்தார், வெள்ளாளர், நாடார், பிராமணர் உள்ளிட்ட சமூக வாக்குகள் சுமார் 46,300 இருப்பதாகவும் கூறப்படுகிறது. sivagangai சட்டமன்ற தொகுதியில் thevar சமூக வாக்குகள் 1,03,000 இருப்பதாகவும், யாதவர் சமூக வாக்குகள் சுமார் 36,000 இருப்பதாகவும், devendrakulavelalar மற்றும் பறையர் சமூக வாக்குகள் சுமார் 48,500 இருப்பதாகவும், கிறிஸ்தவ உடையார் சமூக வாக்குகள் சுமார் 27,000 இருப்பதாகவும், வெள்ளாளர் சமூக வாக்குகள் சுமார் 24,000 இருப்பதாகவும், நகரத்தார் சமூக வாக்குகள் சுமார் 21,000 இருப்பதாகவும், mutharaiyar சமூக வாக்குகள் சுமார் 20,000 இருப்பதாகவும், இஸ்லாமியர் வாக்குகள் சுமார் 9,000 இருப்பதாகவும், நாடார், நாயுடு உள்ளிட்ட சமூகங்களின் வாக்குகள் சுமார் 12,000 இருப்பதாகவும் மக்கள் உத்தேசமாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தனி தொகுதியான மானாமதுரையில் thevar சமூக வாக்குகள் சுமார் 80,000 இருப்பதாகவும், devendrakulavelalar சமூக வாக்குகள் சுமார் 50,000 இருப்பதாகவும், பறையர் சமூக வாக்குகள் சுமார் 20,000 இருப்பதாகவும், யாதவர் சமூக வாக்குகள் சுமார் 35,000 இருப்பதாகவும், இஸ்லாமியர் வாக்குகள் சுமார் 21,000 இருப்பதாகவும், வெள்ளாளர் சமூக வாக்குகள் சுமார் 20,000 இருப்பதாகவும், வலையர் சமூக வாக்குகள் சுமார் 6,000 இருப்பதாகவும் மக்கள் உத்தேசமாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆலங்குடி, திருமயம் ஆகிய இரு சட்டமன்ற தொகுதிகளிலும் mutharaiyar சமூகம் தனி பெரும்பான்மையுடன் திகழ்கிறது. அந்த சமூகத்துக்கு அடுத்ததாக thevar சமூகத்தினரும் devendrakulavelalar, பறையர், செட்டியார், வெள்ளாளர் போன்ற சமூகங்கள் உள்ளன. அதிமுக பாஜக கூட்டணியில் devendrakulavelalar சமூக வாக்கு வங்கியுள்ள கட்சிகளாக இருக்கும் புதிய தமிழகம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆகியவை உள்ளது. இதேபோல் mutharaiyar சமூக வாக்கு வங்கியுள்ள கட்சியாக திகழும் KKS தலைமையிலான தமிழர் தேசம் கட்சியும் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. மொத்தத்தில் thevar, mutharaiyar, devendrakulavelalar வாக்குகள் பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பதாக பேசப்படுகிறது. இந்த சமூகங்களின் பலத்தின் அடிப்படையில் sivagangai தொகுதியில் AMMK வேட்பாளராக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran களமிறங்கினால் கள நிலவரம் அவருக்கு சாதகமாக அமையும் என்றே தொகுதிக்குள் பேசப்படுகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தொகுதியில் போட்டியிட்ட TTV Dinakaran 56,153 வாக்குகளை பெற்று சுமார் 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். ஆகையால் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வியூகங்களையும் ஆலோசித்து விட்டுத்தான் sivagangai தொகுதியில் போட்டியிடுவதற்கான நகர்வுகளை TTV Dinakaran மேற்கொள்வார் என்று AMMK ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் நிஜ நிலவரத்தை அறிய காத்திருப்போம்.